படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னா, எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது. காலையில் முந்தின நாள் செஞ்ச சாறு, பழைய சாறு இருக்கும், சோளச்சோறு இருக்கும். அடிப்பத்துனா அதுக்கு இப்போ இந்த தீவச்சோறு சொல்லுவாங்க. தீவச்சோறுக்கு இப்போ ஒரு சின்ன பீஸ் போட்டு தயிர் பால் எப்படி மாடு இருக்குனால தயிர் கிடைக்கும். தயிரும் தீவச்சோறும் போட்டு தான் நான் அந்த ஒரு 6-7 ஆண்டுகள் படிக்கும்போது காலையில் சாப்பிடுவேன். அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாக்கிட்ட பொங்கச்சோறு போட முடியாமல் நீ எதுக்காக நீ என்ன பெத்த அப்படின்னு கேட்டேன். அது எங்கள் அம்மாவை பேசாமல் இருந்தேன். அது ஒன்றும் சொல்லாமல் எப்படியோ கடனோட வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்து அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம், கோயம்புத்தூர் ஜில்லாவில் உள்ளவங்க தான் தெரியும், நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க, இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற அன்றைக்கி மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க. மற்ற நேரத்தில் கிடைக்காது. சாயங்காலம் கொள்ளு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, சுண்டல், அதான் நைட் சாப்பாடு. இது போகும்போது ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, மின்சாரம் கிடையாது, டாய்லெட் கிடையாது, குடிதண்ணீர் கிடையாது. பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம், ப்ரைவேட் வாத்தியார் ஒருத்தர் இருக்கிறாரு, கல்யாணசாமி நாடு இருந்தார். ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டமே ஒரு மண்டபம், மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நடுவில் ஒரு மண்டபம் வந்துச்சு. அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி இந்த ஹைட் இருக்கும், பூரா தூசி வந்துட்டு இருக்கும். ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுருந்தாங்க. சாணத்தை வந்து ஒரு கூடையில் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு முத முத சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும். சாணம் போட்டு பார்த்துக்கணும் நீங்கள், மாடு சாணம் போட்ட உடனே அதில் ஒரு புகை வரும். அது பாரு அந்த அம்மா பார்த்துக்கோங்க, சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடையை போட்டு பிசைஞ்சு கரைச்சி அதை வந்து மெழுகி விட்டு அது காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு 30 பேர் நாங்கள் படித்தோம். அப்படி 1ஆம் கிளாஸ்க்கு 1 ரூபா, 2ஆம் கிளாஸ்க்கு 2 ரூபா, 3ஆம் கிளாஸ்க்கு 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா, அப்புறம் 5ஆம் கிளாஸ் நேராக ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அந்த காலத்திலேயே வந்து ஒரு மேத்ஸில் ஜீனியஸாக இருந்தவர். நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லியிருக்கேன். எங்கள் பசங்க கோச்சிக்குவாங்க, இது எங்கே போனால் இதையே சொல்லிட்டு இருக்கீங்களான்னு. இருந்தாலும் பரவாயில்ல, மன்னிச்சுங்க, இங்கேயும் சொல்கிறேன், ராம்ஜியா சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். காலரைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இது இப்போ நான் சொல்கிறீங்களா? காசு வச்சுருக்கேன், ரெடியாக காசு வச்சுருக்கேன். சொன்னீங்கன்னா அது பாருங்கள், 1000 ரூபா கொடுக்குறேன். காரைக்கால் காசுக்கு நாலாயிரக்காய் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இந்த கணக்கெல்லாம் 4 வயசுக்குள்ளே போட்டு 4ஆம் கிளாஸுக்கு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம். அங்கே போனோம்னா 6, 7, 8க்கு 2.75 ரூபா ஃபீஸ், 9, 10, 11க்கு 5.25 ரூபா ஃபீஸ். இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன், 365 ரூபா 50 பைசா. எனக்கு வந்து எஸ்எஸ்எல்சி முடிக்கிறதுக்கான செலவு 365 ரூபா 50 பைசா. இப்போ கார்த்தி பையனை ப்ரீகேஜி சேர்த்து விடுறதுக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. கற்பனை பண்ணி பாருங்க, பைத்தியம் முடிச்சதான் நினச்சி பாருங்க.
365 ரூபா 50 பைசால நான் ஸ்கூல் பையனில் முடிச்சிட்டேன். அங்கே ஒரு கிளைமேக்ஸ் வந்தது. எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கம் போல் காடுகளில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 5 கால் ரூபா ஃபீஸு இந்த மாதத்துக்கு கட்டியாச்சு, மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு. ஒரு வாரம் கழிச்சு தலையை சொரிஞ்சு என்னடான்னு கேட்டாங்க. 11 ரூபா 50 பைசா, இது என்ன எளவு அப்படின்னாங்க. இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாமா, பொது பரீட்சையாமா, அதுக்கு உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு 12 ரூபா 50 பைசா பேரண்ட்டு கட்டி கொடுத்தாங்க. பேங்க்கெல்லாம் கிடையாது.